வணக்கம், இது JeenTalks. இன்றைக்கு Tamilnadu அரசு சிறப்பானதொரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. அதை பற்றி எல்லா இடங்கள்லையும் உரையாடல்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பரந்த வளர்ச்சியை நோக்கி, அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய பரந்த வளர்ச்சியை நோக்கிய நவீன Tamilnadu ஐ உருவாக்கும் நோக்கத்தோடு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் அது. ஒரு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு Tamilnadu எப்படி வளர வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருக்கும் ஒரு ஆட்சியின் பட்ஜெட்டாக இதை பார்க்கலாம். ஆனா நேற்று முதல் முறையாக பொருளாதார ஆய்வறிக்கை ஒன்றையும் வெளியிட்டது. அதுல வந்து லட்சணை வழக்கமாக இந்திய அரசு அடையாளமாக வைத்திருக்கக்கூடிய அந்த தேவநாகரிக தேவநாகரி எழுத்த எழுத்துல இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை போடாம, அந்த லட்சணையில அந்த ஆர் போடாம ரூ போட்டது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. அது அதுக்கு இந்திய ரூபாய் குறியீட்டை, இந்திய ரூபாய்க்கான தேசிய குறியீடுன்னு அரசு சொல்லக்கூடியதை புறக்கணிக்க வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும் என்பது Tamilnadu அரசினுடைய நோக்கம் அல்ல. அப்படி ஒரு நிலையை அதிகாரப்பூர்வமாக Tamilnadu அரசு இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. மாறாக கற்பனையில Tamilnadu அரசை வந்து குற்றம் சாட்டி கொண்டிருப்பதுல எந்த விதமான பலனும் இல்லை. ஆக்சுவலா நிதி விவகாரத்துல அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக ஓர வஞ்சனையோடு Tamilnadu க்கு நிதி தரமாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்வதற்கு Tamilnadu அரசு காட்டக்கூடிய ஒரு ப்ரொட்டஸ்ட், ஒரு எதிர்ப்புக்கான ஒரு அடையாளமாகத்தான் நீங்க ரூபா பார்க்கணும். அப்படித்தான் அவங்க போட்டிருக்கிறதாகவும் தெரியுது. அது ஏன்னா அது தவிர வேற ஒன்றும் பெரிய நோக்கம் எதுவும் இல்லை. இந்திய தேசிய அடையாளங்களை புறக்கணிக்கக்கூடிய நிலைப்பாட்டை ஒருபோதும் திமுக எடுத்தது எடுக்கிறது இல்லை, Tamilnadu அரசு எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். உடனே அவங்க வந்து இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள், பிரிவினையை பேசியவர்கள் அப்படின்னு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அவர்களுடைய தவறான புரிதலின் அடிப்படையில திமுக மேல குற்றம் சாட்டக்கூடிய ஒரு இடத்துக்கு பாஜக நகர்கிறது அப்படிங்கிறது தான் அதுல நம்ம கவனிக்க வேண்டியது. அதனாலதான் ஒரு டோக்கன் ப்ரொட்டஸ்ட், ஒரு டோக்கன் ப்ரொட்டஸ்ட்ல ஒரு அடையாளமாக இருக்க வேண்டிய ஒரு இருக்க செய்யற செய்யற ஒரு விஷயத்த அவங்க பிரிவினை, ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது இந்த குற்றச்சாட்டை பயன்படுத்துவதற்கு, குற்றம் சாட்டுவதற்கு பயன்படுத்துறதுக்கு அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது இருக்கு. ஆக உங்களுக்கு நாங்க நிதி தர மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொன்னதுல இருந்து இப்போது வரை வினை எதிர்வினை வினை எதிர்வினைன்னு சொல்லி நிறைய நடக்குது. அந்த மோதலுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு உடனே ஒரு டிஸ்கஷனும் அதை ஒட்டி வருது. அந்த பின்னணியில பார்க்கும்போது ஒன்றிய அரசோடு மோத வேண்டும் என்று யாருமே நினைக்க மாட்டாங்க, யாருமே நினைக்க மாட்டாங்க, எந்த மாநிலமும் நினைக்காது. அமைதியாகவும் மாநிலத்தின் வளர்ச்சியையுமே கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு மாநிலமும் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு சூழல் அவர்கள் மீது நிர்பந்திக்கப்பட்டால் தாக்குண்டால் புழு கூட திரைவிட்டு துள்ளும், கழுகு தூக்கிடும் குஞ்சு காக்க துடித்திடும் கோழி. அதுதான் இயல்பாக ஒரு நிலைப்பாட்டுக்கு மாநிலம் வர நேர்கிறது அப்படிங்கிறத தான் எல்லா இடங்கள்லையும் சொல்றாங்க. டீலிமிட்டேஷன் வரும்போதும் அதே விஷயங்களை தான் சொல்றாங்க. இதுவும் அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதனால இந்த மோதல் வந்து நிரந்தர மோதல்லாம் எதுவும் கிடையாது. நிதி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு இருக்கிற ஒன்றிய அரசு நிதி கொடுக்காமல் அச்சுறுத்துவதுதான் அதுல பிரச்சனையாக இருக்கு. அதனால இவங்க வந்து திமுக அரசு வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஒன்றிய அரசினுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டு போவதற்கு என்ன பொருள்? கடந்த காலத்துல இருந்த AIADMK ஆட்சி அப்படி இருந்தது என்பதை பார்த்தோம். அது என்ன ரிசல்ட் என்னாச்சு? AIADMK தன்னுடைய அடையாளத்தை இழந்தது. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசின் ஆட்சியாளர்கள் அவர்களுடைய கட்சி விவகாரங்கள் வரைக்கும் தலையிடுவதற்கான ஒரு சூழல் வந்தது. அப்படி பலவீனமாக இருப்பவர்களை உலகம் ஒருபோதும் மதிக்காது. துணிச்சலோடு இருப்பவர்களையே, வலிமையோடு இருப்பவர்களையே உலகம் மதிக்கும் அப்படின்னு பரவலாக சொல்லுவாங்க. வலியவை வாழும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே அப்படியே அதற்கு பொருள் கொள்ள முடியுமாங்கிறது தெரியல. ஆனா கடந்த விஜயதசமி அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர் பேசிய பேச்சு ஒன்று இந்த இடத்துல பொருந்தும் என்று தோன்றுகிறது. அவர் இந்து மக்களிடத்துல பேசுறாரு, ஆர் எஸ் எஸ் தொண்டர்களிடத்துல பேசுறாரு. நீங்க பலவீனமாக இருந்தால் உங்களுக்கு மரியாதையே இல்லை, நீங்க வலிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது பலவீனமானவர்களுக்கு இந்த உலகத்தில் இடமில்லை, இறைவன் கூட பலவீனமானவர்களை தண்டிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டாக விளக்கி சொல்றாரு, யாகங்கள்ல பலியிடப்படுவது எது? யாகங்கள்ல பலியிடப்படுவது எது? புலிய பலியிடுறோமா? இல்ல. யானையை பலியிடுறோமா? இல்ல. அப்ப எதை போட்டு கொளுத்துறோம்? ஆடுகளை வெட்டி பலியிடுகிறோம். ஆடுகள் பலவீனமானவை, அவை வந்து எதற்காக நாம சாகிறோம் அப்படின்னு தெரியாம செத்து போறவை. யானையை அப்படி பண்ண முடியுமா? யானையை பண்ண முடியாது, அது ஒரு வலிமையான மிருகம். புலியை தொட முடியுமா? அது நம்மை போட்டு தாக்குங்கிறதுனால அது பக்கமே போறது இல்லை. இப்படி பலவீனமானவர்களை தேர்ந்தெடுத்தே தான் இயற்கை வந்து பலியிடுகிறது. இயற்கை இல்லை, இயற்கைங்கிற பெயர்ல, உலகம்ங்கிற பெயர்ல வலிமையானவர்கள் வலிவற்றவர்களை பலியிடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். ஆடுகளை ஏன் பலியிடுறோம்னா அதுக்கு தன்னுடைய மரணத்தை தடுப்பதற்கான வலிமை இல்லை, அதனால ஆடுகளை பலியிடுகிறோம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். பலவீனமானவர்கள் குறித்து கடவுள் கூட கவலைப்படுவது இல்லை அப்படின்னு அவர் பேசியதனுடைய கண்டென்ட்டை எடுத்து பார்த்தோம் என்றால் இது இந்த மாதிரி ஒரு நெருக்கடியை அவர்கள் கொடுக்கும் போது நாம் எப்படி அடிமைகளைப் போல ஏற்றுக்கொண்டு போவது அப்படிங்கிற முடிவுக்கு Tamilnadu வருவது ரொம்ப இயல்பானதும் சரியானதுமாகும் சரியானதும் கூட அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் அதை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டியது இருக்குது. Tamilnadu அந்த உணர்வைத்தான் முதலமைச்சருடைய அந்த முழக்கம் வந்து சரியாக ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் அப்படிங்கிறது அந்த இடத்துல தான் வரும். மற்றபடி Tamilnadu க்கு ஒன்றிய அரசோடு போராட வேண்டும் என்பது எந்த எந்த காலத்திலையும் நோக்கம் இல்லை. Tamilnadu டோடு ஒரு இயல்பான இணக்கமான உறவு தான் மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இடையில இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறோம். அந்த அடிப்படையில தான் அதிகார பரவல், மாநில சுயாட்சி போன்ற விஷயங்கள் எல்லாமே மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் இடையிலான உறவை சீராக வைத்திருக்கும் அப்படின்னு பல கமிட்டிகள் போட்ட இடத்துல அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதான் சுட்டி காட்டுறோம். சர்க்காரியா கமிஷனாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்த பூஞ்சி கமிட்டி கமிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை அதற்கு முன்னால கலைஞர் காலத்திலேயே இங்கே போடப்பட்ட ராஜமன்னார் குழுவாக அந்த அறிக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாமே மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் என்பதை வலியுறுத்தியே ரிப்போர்ட் கொடுத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இந்த இடத்துல இருந்து தான் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இருக்கு. மாநில சுயாட்சி என்று சொல்வதும் கூட பிரிவினைவாதம் அல்ல. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு சொல்றது தானே திமுகவுடைய முழக்கம். அந்த முழக்கத்துல எங்கிருந்து பிரிவினை வருது? அவர்களே பல முறை சொல்லியிருக்கிறாங்க, இந்திய சீன போரின் போது நாலு கோடி ரூபாய் ஆறு கோடி ரூபாயோ Tamilnadu டிலிருந்து கொடுத்தோம், நம்ம தான் அதிகமாக கொடுத்த மாநிலம் அப்படின்னு திமுக சொல்றாங்க. அது அது போக அது அது அண்ணா காலத்துல அந்த போராக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு பாகிஸ்தான் நடந்த போராக இருந்தாலும் சரி, திமுகவினுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அதெல்லாம் வந்து India வுக்கு ஒரு நெருக்கடி என்றால் நாம அங்க இருந்து தனியாக போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒதுங்கி இருக்கிறவங்களா? இல்ல, India வை ஏற்றுக்கொண்டு India வோடு இணைந்து இருக்கக்கூடியவங்க தான் அவங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை வேறு அவர்கள் மீது விமர்சனங்களை வைங்க, ஆனா அந்த பிரிவினைவாதிகள்னு சும்மா சும்மா சொல்றது வந்து சரியான அணுகுமுறை. அது தவறான மீனிங்லெஸ் குற்றச்சாட்டுகள் என்ன பலன் கொடுக்கும்னா, அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறவங்க தான் மதிப்பிழந்து போவார். அப்படி பிராண்ட் பண்ணியாச்சுன்னா அது it will catch, தீ பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படின்னா நடக்காது. அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டிருப்பவர்கள் தான் பலவீனமானவர்களாக மாறிப்போவார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால இந்த மோதல் தொடர வேண்டும் என்று யாரும் விரும்புறது இல்லை, தொடரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதே சமயம் பிரச்சனை எங்கேருந்து தொடங்கியதோ அங்க வந்து அதை சரி செய்தால்தான் அதுக்கப்புறம் அந்த அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி யோசிக்க முடியும் அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுது. அந்த சூழலை பற்றி வலிமையாக இருக்குது ஒன்றிய அரசு அப்படின்னு எல்லாம் சொல்வது தொடர்பாக பல கருத்துக்களை கலைஞரே வந்து மாநில சுயாட்சி தீர்மானத்தின் போது பேசியிருக்கிறார்ங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. மாநில அரசும் ஒன்றிய அரசும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவை, தனித்தனி இறையாண்மை கொண்டவை, ஒன்று எஜமானர் நிலையிலையும் ஒன்று அடிமை நிலையிலையும் இருக்கல அப்படின்றதும் அவர் ஸ்பீச்ல இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒருபடி மேலேயே போய் சொல்றாரு, இந்த மாதிரி பவர் வந்து நிரந்தரமானது இல்லை, அதிகாரம் வந்து நிரந்தரமானது இல்லை, ரொம்ப வலிமையாக இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சதுதான் சந்திரகுப்தர் காலத்துல ஒன்றிய அரசு வலிமையாகத்தான். அவுரங்கசீப் காலத்துல அந்த ஒன்றிய ஒன்றியம்னா அப்ப ஒன்றியம் இல்லை, மத்திய அரசு, இந்த India முழுமைக்கும் அவர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்த அரசு, அவங்க ஆட்சியின் கீழ் இருந்த அரசு, அவர்களுடைய தலைநகர் தலைநகரத்தில் இருந்த ஒற்றை ஆட்சி முறை, அந்த மன்னராட்சி இருக்கக்கூடிய மன்னராட்சி, அதை மத்திய ஆட்சின்னு சொன்னோம்னா அந்த மத்திய ஆட்சி வலிமையாகத்தான் இருந்தது சந்திரகுப்தர் காலத்துல. அதற்கு பிறகு அவுரங்கசீப் காலத்துல, அதுக்கு பிறகு பிரிட்டிஷ் காலத்துல, எல்லா இடத்துலயும் வலிமையாகத்தான் இருந்தது. ஆனா அவை அந்த சாம்ராஜ்யங்கள்லாம் எவ்வளவு காலம் தாக்கு பிடிச்சது? ஒன்று போய் ஒன்று வந்தது, இன்னொன்று போய் இன்னொன்று வந்தது. அதுக்கு பிறகு விடுதலை பெற்ற India ல ஒன்றிய அரசு எங்க இருந்தது? மாநிலங்களின் ஒன்றியமாக India உருவானது. ஆக அதிகாரம் இது எல்லாமே நிரந்தரம் அல்ல அப்படிங்கிற விஷயமும் அந்த மாதிரி இடத்துல இருந்து புரியுது. இதையெல்லாம் தான் இந்த தேவைகள், இந்த கோரிக்கைகள் எல்லாமே ஒரு தேவையிலிருந்து எழக்கூடிய கோரிக்கையை தானே தவிர அரசியல் கட்சியினுடைய அரசியல் கோரிக்கையாக அதை நீங்க பார்க்க கூடாது அப்படின்னு அவரு கலைஞர் வந்து Tamilnadu சட்டப்பேரவையில பேசியிருக்கிறார் என்பது இந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்கு. சக தோழராக, சக அதிகாரம் படைத்த, சக இறையாண்மை கொண்ட, சக ஒருமைப்பாடு கொண்ட ஒரு மாநிலமாக ஒன்றியமும் மாநிலமும் இருக்க வேண்டுமே தவிர ஒன்று எஜமானனாகவும் ஒன்று அடிமையாகவும் இருக்கிறது சரியாக இருக்காது, அந்த மனநிலை சரியாக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அதைத்தான் எனக்கு அந்த பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனேல உண்டான வரிகள் வந்து திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில், வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில் அப்படின்னு அந்த பாடல் வரியில் வரும். அந்த பவர் வந்து யார் தலையிலையுமே ஏறிவிடக்கூடாது. கோரிக்கைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பரிவுடன் பலி பரிசீலிக்க வேண்டிய இடம்தான் அதிகாரம் அப்படிங்கிறது எல்லா வரலாற்று பாடங்களிலிருந்தும் கிடைக்கக்கூடியது. இன்றைக்கு மார்க்ஸோட நினைவு நாள் வேற, அதனால அதிகாரத்திற்காக போராடும் எளியவர்களுடைய வெற்றி வரலாற்றில் தவிர்க்க முடியாதது அப்படின்னு மார்க்ஸோட அந்த பாடம் வந்து இப்போ மீண்டும் நமக்கு நினைவுக்கு வருது. இன்னொரு சப்ஜெக்டை பற்றி இன்னொரு நாள் பேசலாம். நன்றி, வணக்கம்.